ஹலோ கைஸ், ரீசெண்ட் டைமில் கூமாபட்டி அப்படிங்கிற கிராமம் வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி எதுக்கு, கொடைக்கானல் எதுக்கு, உங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கணுமா கூமாபட்டி வாங்க, காதல் தோல்வியா கூமாபட்டி வாங்க, குழந்தை இல்லையா கூமாபட்டி வாங்க, நல்ல தண்ணி குடிக்கணுமா அந்த தண்ணி சர்பத் மாதிரி இருக்கணுமா கூமாபட்டி வாங்க, உங்களோட டிப்ரெஷன்லாம் பறந்து போகணுமா கூமாபட்டி வாங்க அப்படின்னு சொல்லி கூவி கூவி நம்மளுடைய யூடியூபர் தம்பி தங்கப்பாண்டி அப்படின்றவர் வந்து தொடர்ந்து வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. ஸோ இது இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு, வைரல் ஆயிடுச்சு. அண்ட் இதனை தொடர்ந்து ஏகப்பட்ட பேர் படையெடுத்து அந்த இடத்த பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் வந்து பயங்கரமாக டிசப்பாயின்மெண்ட் வந்து ஆகுறாங்க. இதுக்கெல்லாம் அவ்வளோ ஒர்த் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வைப் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனை தொடர்ந்து நம்மளுடைய பிக் பாஸ் பிரபலம் தினேஷ் அவர்கள் இந்த கூமாபட்டி சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்மளுடைய பிக் பாஸ் பிரபலம் தினேஷ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூமாபட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கம் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் நான் வந்து வசித்து வந்துட்டு இருக்கேன். ஸோ அதனை தொடர்ந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட் டைம் என்னை வந்து டூர் கூப்பிட்டு போனது இந்த கூமாப்பட்டிக்கு தான். அவ்வளோ இயற்கை சூழலாக வந்து இருக்கும், ரசிக்கும்படியாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்கிறதுனால அதோட இயற்கை சூழல் இந்த கூமாப்பட்டிக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், அண்டு குளிர்ச்சியான இடங்கள் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அண்ட் இப்போ நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டுக்கிட்டு அடிக்கடிக்கு நான் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பேன். அண்ட் ரீசெண்ட் டைமில் கொரோனா வந்துச்சு இல்லையா, அந்த கொரோனாவில் கூட நான் சும்மா இருக்கும்போது அந்த ஊரில் தான் நான் வந்து வசிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தினேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த தண்ணியை பற்றி நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க, சர்பத் மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து சர்பத் மாதிரி தான் வந்து இருக்கும். அவ்வளோ க்ளீனாக நீட்டாக வந்து இருக்கும். ரீசன் என்னென்னா, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணி அப்படிங்கிறதுனால நிறைய மூலிகை சம்பந்தமான செடிகள் இருக்கிறதுனால அது மூலிமா அது வழியாக வரக்கூடிய தண்ணீர்கள் இருக்கிறதுனால அந்த தண்ணீர் வந்து சர்பத் மாதிரி தான் வந்து இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கூமாபட்டி மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சண்பகத்தோப்பு, தானிப்பாறை, சதுரகிரி, கன்சாபுரம் அப்படிங்கிற ஊரும் பயங்கர இயற்கை சூழலோடு வந்து இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். விவசாயம், இயற்கை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தினேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டைமில் இந்த கூமாபட்டி ட்ரெண்ட் ஆனதுனால ஏகப்பட்ட பேர் வரிசை கட்டி வரதுனால நம்ம வனத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வனவிலங்கோட நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால டூரிஸ்ட் எல்லாம் வராமல் இருப்பது நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து ஏகப்பட்ட பேர் போனாங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டாக வந்து இருக்காங்க. அண்ட் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி வைப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கூமாப்பட்டிக்கு நீங்கள் போயிருக்கிறீங்களா அல்ல அதுக்கு பக்கத்தில் இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.